Bk News Report சொந்தங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் வந்து ரெண்டு முக்கியமான விஷயம் பார்க்க போறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, மாதர் கடற்கரையில குளிக்க சென்ற இளைஞன் வந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதுவும் பார்க்க போறோம். மற்றது வந்து பாராளுமன்றம் நாடாளுமன்றத்துல அடிக்கடி வந்து குழப்பங்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கு. அந்த வகையில நேற்று தினம் வந்து ஒரு பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கு வந்து ஃபார்ம் நிரப்ப தெரியாது என்ற மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கு. சோ இது தொடர்பாக வந்து விரிவான விளக்கங்களை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா, மாதர் கடற்கரையில குளிக்க சென்ற இளைஞன் வந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக இளவாலை போலீசார் வந்து தெரிவித்துள்ளார்கள். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, KKS Inuvil பகுதியை வந்து வசிப்பிடமாக கொண்ட 20 வயது இளைஞன் தான் இவ்வாறு வந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கு. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அவர்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து மாதர் கடற்கரையில சமைச்சு சாப்பிடுறதுக்காக வந்து போயிருக்கணும். ஒரு 11 மணி அளவுல போனவங்க வந்து ஒரு பிற்பகல் 3-3:30 மணி போல வந்து குளிக்கலாம்னு சொல்லி வந்து கடலுக்குள்ள இறங்கி இருக்காங்க. இறங்கின கட்டத்துல என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அலை வந்து அடிச்ச காரணத்தினால அலையில வந்து அந்த இளைஞன் வந்து இழுக்கப்பட்டு சென்ற நிலையில அந்த சேர்ந்திருந்த இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் அவர்களோட உதவியோட போலீசாரையும் அடிச்சு அவரையும் வந்து போலீசாரையும் வந்து கூப்பிட்டு இருக்காங்க. கூப்பிட்டு தேடின இடத்துல வந்து அவருடைய உடல் வந்து மாலை 5:30 மணி அளவுல கிடைக்கப்பட்டிருக்கு. இது தொடர்புல வந்து உடற்கூற்று ஆய்வு வந்து செய்யப்படுது. சோ நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து குளிக்க போறீங்கன்னு சொன்னா சேஃப்டியா வந்து இருந்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னா இப்பத்த காலகட்டத்துல வந்து என்ன நடக்கும்னு தெரியாது. சோ எந்த நேரம் வந்து நீங்க கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளணும். இப்படியான விஷயங்களை வந்து இந்த சிறுவயது இளைஞர்கள் வந்து ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. பைக் ஓட்டுறதா இருக்கட்டும், இப்படி வந்து ஃப்ரெண்ட்ஸோட ஃபன் பண்றதா இருக்கட்டும், எல்லாருமே அந்தந்த வயசை செய்யறது. ஆனா அவர்களுக்கு அந்த விதி வர்ற நேரத்துல வந்து இவ்வாறான இதுகளும் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு. அந்த மாதிரி இந்த நியூஸை பார்த்தோம்னு சொன்னா, அந்த இளைஞன் வந்து குளிக்க சென்ற இடத்துலதான் இவ்வாறு இழுத்து கொண்டு செல்லப்பட்டிருக்கான். அவனுடைய உடல் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப இலங்கையில யாழ்ப்பாணத்துல பரபரப்பா வந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு. அதில் வந்து வேட்புமனு வந்து தாக்கல் செய்து கொண்டே இருக்கிறாங்க. யாழ்ப்பாணத்துல வந்து 21 கட்சிகள் வந்து போட்டியிடுது. அதுல வந்து 13 கட்சி வந்து சுயேட்சை குழுக்களாக போட்டியிட்டு கொண்டு இருக்குது. சோ பாத்தீங்கன்னு சொன்னா, இப்போ ஒரு தேர்தல் ஆணைக்குழுல ஒரு இதை தாக்கல் செய்ய போறோம்னு சொன்னா அதுக்கு முன்னுக்கே அவங்க வந்து ஒரு ஃபார்ம் வந்து போட்டிருக்காங்க. இதுல இருக்கிற மாதிரி தான் நீங்க இந்த இருக்கிற விஷயங்களை அடிப்படையா வச்சுக்கொண்டு தான் தாக்கல் செய்ய வேணாம். அப்படி இருக்கிற விஷயங்களை வந்து நீங்க மீறினீங்கன்னு சொன்னா அந்த மனு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்ற மாதிரி வந்து தெளிவா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணும்போது இதுல இருக்கிற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து ஒழுங்கா முறைப்படி பார்த்து தான் ஃபில் பண்ண வேணும். அப்படி இல்லாத பட்சத்துல உங்களோட மனுக்கள் வந்து நிராகரிக்கப்படும் என்ற மாதிரி தேர்தல்கள் ஆணைக்குழு வந்து ஒரு வெளியீட்டை வந்து வெளியிட்டிருந்தது. சொன்னா அந்த அறிவுறுத்தல் படி செய்யாத கட்சிகள் வந்து நிராகரிக்கப்பட்டது என்ற தகவல் வந்து வந்து கொண்டே இருக்குது. சில கட்சிகள் சில இடங்கள்ல வந்து நிராகரிக்கப்படுதுன்றதுக்கு காரணம் வந்து இந்த தேர்தல் ஆணைக்குழுன்ற அந்த அறிவுறுத்தலை வந்து பின்பற்றி நடக்கிறது என்றதால் இதுல பின்புலத்துல அமைஞ்சிருக்கு. நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில தேசிய மக்கள் சபையை பிரதிநிதித்துவப்படுத்தி யாழ்ப்பாணத்துல வந்து பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் சபையில வந்து பேசியிருக்கார். என்னன்னு சொன்னா, நிறைய பேர் வந்து அந்த ஃபார்ம் வந்து நிரப்ப தெரியாமலே வந்து போய் போட்டியிட்டு கொண்டிருக்கிறாங்க என்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருண்டா, படிவத்தை கூட ஒழுங்காக நிரப்ப தெரியாமல் அமைச்சர் தெரியாட்டி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனிடம் ஆலோசனை பெற்று வாருங்கள் என்ற மாதிரி வந்து கூறியிருக்கார்.
சபையில் கூற வேண்டிய கடற்பாடு இருக்கிறது. இன்றைய கடற்தொழில் அமைச்சர் அவர்கள் வடமாகாணத்தை சேர்ந்தவர் இல்லாத காரணத்தாலும், ஆனாலும் அவர் 10 வருடத்திற்கு மேலாக தமிழ் மக்களின், வடமாகாண மக்களின், தமிழ் மக்களின் உணர்வுகளை புரிந்த வகையில் என்ற வகையில் அவர் பாரிய அர்ப்பணிப்பை செய்திருக்கிறார். ஏனென்றால் வடமாகாணத்தை கல்வி ரீதியாக, அறிவு ரீதியாக முன்னேற்றுவதற்கும் எம்மை கூட பலப்படுத்துவதற்கும் பாரிய அர்ப்பணிப்பை செய்து அறிவுரைகளை கூறியிருக்கிறார்கள். இன்று எடுத்துக்கொண்டால் பெரிய திட்டங்களை போடும்போது பிளான் தேவை என்றிருக்கிறார்கள். இன்று அவர்களிடமே பிளான் இல்லை. அவர்களது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பிளான் இல்லை. அவர்களது பார்லமெண்ட் உறுப்பினர் போட்டி போடும் போதும் அந்த தலைமைத்துவத்தை வழங்கக்கூடிய பண்பில்லை. ஏனென்றால் பார்லமெண்ட் போட்டியிடும் போது அவர்களது கட்சிக்குள்ளே அவர்களது போட்டித்தன்மை ஏற்பட்டது நாங்கள் அவதானித்திருந்தோம். அதே நேரம் இன்று தேர்தலில் போட்டியிடுவதற்காக புதிய தேர்தலில் வாக்குச்சீட்டை ஒழுங்காக கூட நிரப்பத் தெரியாமல் இந்த தேர்தலில் களத்திலிருந்து விலக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் இதை நாங்கள் அவர்களிடம் கூறுகிறோம், பிளான் தேவை என்றால் எங்களது ராமலிங்கம் சந்திரசேகரன் கேளுங்கள். ஏனென்றால் அவர் பொறுமையானவர்கள், நிதானமானவர்கள். பல குற்றச்சாட்டுகளை வச்ச போது நான் அவரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் கொண்டார், எங்களை விமர்சிக்கலாம், ஆனால் சாதாரண சகோதரிகளை விமர்சித்ததற்கு தான் அவர் கவலைப்பட்டிருந்தார்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි 2ක කාලයක්.
வரும் காலத்தில் இந்த மேரி தவக்கை என்பது மழை காலத்தில் கத்தி தானாக இறக்கும். ஏனென்றால் இன்று ஒரு தேர்தல் ஒன்று வரப்போகிறது. அதன் காரணமாக எம்மீது பல அவதூறுகளை இந்த ஒரு உயரிய சபையில் பொய்யான அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நான் விபத்தில் ஏற்பட்ட போது எனக்கு ஒரு பிள்ளை இருக்கின்றது என்றே அவர் கூறியிருக்கிறார். எனக்கு குழந்தை கூட இல்லை. அவ்வாறான ஒரு சிறிய விஷயத்தை கூட அவரால் உணர முடியாத பொய்யான தகவலை பெற்றுக் கொண்டிருக்கிறார். நான் ஒன்றை கூறுகிறேன், அவர் இன்று அவர் உணர்ந்திருக்கிறார். ஏனென்றால் இந்த வேட்புமனுவை தாக்கல் செய்துவிட்டு வெளியில் வரும்போது எனக்கு தமிழ் மக்களை எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் என்று ஊடகத்துக்கு முன்னாடி அவர் கூறியிருக்கிறார். ஏனென்றால் இன்று அவருக்கு வடபகுதியில் பல பல எதிர்ப்புகள் வர கிளம்பியுள்ளது. அதனால் அவர் உணர்ந்திருக்கிறார். ஏனென்றால் அவர் வேலை செய்தது கொழும்பை மையப்படுத்தி பல காலங்களில், அதனால் தமிழ் மக்களின் உணர்வுகளை இன்னும் அவர் புரியவில்லை என்று நினைக்கிறேன். எதிர்வரும் காலத்தில் இன்று அவர் புரிய நினைக்கின்றார். ஏனென்றால் உடனடியாக சொல்லிவிட்டார் நேற்றைய தினம், எனக்கு தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து எதிர்ப்பு வரும். எதிர்வரும் காலத்தில் இந்த எமது தமிழ் மண்ணை முன்னேற்றுவதற்கு மனிதநேயம் கொண்ட அமைப்பு என்ற ரீதியிலும் மனிதநேயம் கொண்ட அரசாங்கம் என்ற ரீதியிலும் பொதுப்பட சிந்திச்சு புதிய ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் திடசங்கம் போட்டிருக்கோம். எமக்கு பெரும்பான்மை ஆதரவை அரசாங்க கட்சிக்கு இதுவரை காலமும் எவருக்கும் கொடுக்காத ஆதரவை வடமாகாண மக்கள், ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதிலிருந்து தெரிகிறது இந்த நாட்டில் இனிமேலும் இனவாதம் தேவையில்லை. புதிய ஒரு சகாப்தத்தை படைப்பதற்காக அனைத்து மக்களும் ஒன்றிணைத்து இந்த நாட்டை முன்னேற்றுவதற்கு இந்த வரவு செலவு திட்டம் என்பது பாரிய இடைகளுக்கு மத்தியில் நான் முன்னேறிய நாடென்ற ரீதியில் இல்லாத சாதாரண நிலையிலிருந்து சிறந்த வரவு செலவு திட்டத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். அரசு உத்தியோகத்தர்களுக்கு சம்பள உயர்வை அதிகரித்திருக்கிறோம்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය.
அதன்
பதிலடி கொடுக்கும் முகமாக வந்து ராமநாதன் அர்ஜுனா அவர்கிட்ட பேஸ்புக்ல என்ன போட்டிருக்காருண்டா, பாராளுமன்றத்துல வந்து எனக்கு படிவ நிரப்ப தெரியாது என்று சொல்லி இளங்குமரன் சார் கூறியது சரி, அதை நான் ஏற்றுக்கொள்றேன் மாதிரி வந்து பேஸ்புக்ல ராமநாதன் அர்ஜுனா வந்து தெரிவித்திருந்தார். அவர் இளங்குமரன் வந்து பாராளுமன்றத்துல கதைச்சது ராமநாதன் அர்ஜுனா பற்றி தான். சோ இவரும் வந்து அதுக்கு பதில் சொல்லும் முகமா வந்து தன்னுடைய பேஸ்புக்ல வந்து இதை பற்றி குறிப்பிட்டிருக்காரு. மட்டும் இல்லாமல் உள்ளூராட்சி மன்ற அந்த மனுவை வந்து தாக்கல் செய்ய தொடர்பாக வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா வந்து இன்னும் சில பதிவுகளை வந்து போட்டிருக்கார். துணுக்காய் பாண்டியன்குளம் பகுதிகளில் வந்து இவர்களுடைய ஊசி சின்னத்தில் இருக்கிற இவர்களுடைய உள்ளூராட்சி மன்ற மனு வந்து ஏற்கப்பட்டுள்ளதாகவும் வந்து தெரிவித்திருக்கார். அதே மாதிரி நிராகரிக்கப்பட்டதன் காரணம் என்னன்னு சொல்லி இவர் சொல்லியிருக்கார். தங்களுடைய கருத்து வந்து யாழ்ப்பாண மாநகர சபை தவிர்த்து மிகுதி எல்லா இடங்களையும் வந்து திட்டமிட்ட மாதிரி பிறப்பு சான்றிதழ் தவிர்த்து சமாதான நீதவானால வந்து ஒரு சத்திய பிரமாண கடிதம் தேவை என்று தேர்தல் கட்டணம் செலுத்தும் வரை அவருக்கு வந்து தெரிவிக்கப்படல என்ற மாதிரி இதனால் மார்ச் 3ஆம் தேதி ஊடக வெளியீட்டுல தேர்தல்கள் ஆணைக்குழு வந்து போடப்பட்டிருக்கு. அது வந்து எங்களுக்கு தெரியாது, அதுல வந்து குறிப்பிடப்பட்ட விஷயம் பற்றி எங்களுக்கு தெரியாது. இதனால் தான் தங்களுக்கு வந்து 10 இடங்கள்ல வந்து மறுப்பு ஏற்பட்டிருக்கின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்கேன். அது மாத்திரமல்லாமல் இந்த தடவை உள்ளூராட்சி சபை தேர்தலில் மக்களின் எந்த எதிர்பார்ப்புமே புரிஞ்சு கொள்ளாமல் தான் நடந்து கொண்டதும் திட்டமிடாமல் தான் நடந்து கொண்டதும் தவறு என்றும் அந்த எல்லா திட்டத்தை தவறையும் வந்து தான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னை என் ரத்த சகோதரர்கள் புலம்பெயர் என் தாய்க்கொடி உறவுகள் மன்னித்து விடுங்கள் என்ற மாதிரி மன்னிப்பையும் கோரியிருக்க. அதை விட வந்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் தான் இனி கவனஈனமாக வந்து அது மட்டும் இல்லாம தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில வந்து தான் இனிமேல் ஏதாவது கவனஈனமாக செயற்பட்டால் ஏதாவது பிழைகள் செய்தால் தன் அரசியல்ல இருந்தே விலகி விடுவதாகவும் வந்து குறிப்பிட்டிருக்கார். இது வந்து தோல்விதான், இந்த தோல்வி வந்து என்னால மட்டும்தான் ஆனது, இதுக்கு நான் தான் காரணம் என்ற வாரம் வந்து பதிவிட்டு. அது மட்டும் இல்லாமல் தேர்தல்கள் வந்து இப்படி சில இடங்கள்ல மனு வந்து ஏற்றுக்கொள்ளப்படல. சோ இவர் என்ன சொல்லியிருக்காருண்டா, மக்களுடைய ஆதரவை வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர் எம்பிக்கு வந்து கொடுங்க என்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சொன்னா அவர் தான் இன்னும் வந்து வில போகல என்ற மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்கார். சோ இதை பாத்தீங்கன்னு சொன்னா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கார். என்ற நல்ல விஷயங்களை வந்து ஏற்றுக்கொள்ளதான் வேணும். சோ இவர் சொன்னதுல இது ஒரு நல்ல விஷயம் என்றால் வந்து இதை ஏற்றுக்கொண்டிருக்கார். அர்ஜுனா சொல்றது சரிதான் என்ற மாதிரி வந்து அவரும் வந்து தெரிவித்திருக்கார். சோ பாத்தீங்கன்னு சொன்னா யார் மாகாண முதலமைச்சரா வரப்போறா என்றது வந்து தமிழ் மக்களிடையே பெரும் ஒரு எதிர்பார்ப்பை தூண்டிய ஒரு விஷயமா வந்து தற்போது வந்து யாழ்ப்பாணத்துல இலங்கை சுற்றி ஒரு பரபரப்பான விஷயமா வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. சோ பொறுத்து தான் பார்க்கணும் யார் எம்பியா வரப்போறாங்க, யார் வரா போறாங்க, எந்தெந்த இடத்துல வந்து தாக்கல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மனு வந்து வேலை செய்ய போகுது, எந்தெந்த இடத்துல அவருக்கு ஓட் கிடைக்க போகுதுன்றதையும் பொறுத்து இருந்தா நாங்க பார்த்துக்கொண்டோம். சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து குறிப்பிட்டுருங்க. சோ இதே மாதிரி வீடியோஸ் வந்து உடனுக்குடன் பார்த்துக்கொள்ளணும்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல வந்து உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் பானு.